திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மொண்டிபாளையம் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கும் இந்த கோயில் மேல திருப்பதி என்று பக்தர்களால் போற்றப்படுகிறது. இது தென் திருப்பதியாக கருதப்படும் மிக முக்கியமான வைணவ தலங்களில் ஒன்றாகும். தல வரலாறு: நீண்ட காலத்திற்கு முன்னர் இந்த கோயிலை ஆண்ட குறுநில மன்னரான கொண்டம நாயக்கர் என்பவரின் பண்ணையில் இருந்த ஒரு பசு தினந்தோறும் தான் மேய்ச்சலுக்கு செல்லும் இடத்தில் உள்ள ஒரு மணல் குன்றின் மீது தானாகவே பாலை சுரந்து வந்ததாம். இதை கண்ட மன்னர் அந்த மணல் குன்றை தோண்டி பார்த்தபோது அங்கே ஸ்ரீ பெருமாளின் ஆயுதங்களான சங்கு, சக்கரம் போன்றவற்றை திருந்ததாம். இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த மணல் குன்றிலேயே ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக, அதாவது தானாகவே தோன்றிய வடிவமாக காட்சியளித்தார் என்று நம்பப்படுகிறது. மூலவரின் தனிச்சிறப்பு என்ன தெரியுமா? இந்த கோயிலில் உள்ள மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் திருமேனி சாலகிராம சுயம்பு மூர்த்தியாக அமைந்துள்ளது. இவருடைய திருமேனி அமைப்பு வேறு எந்த வைணவ தலங்களிலும் காண முடியாத வகையில் நடுவில் கூறாகவும் நான்கு புறமும் பட்டையாகவும் கிட்டத்தட்ட வாழைப்பூ வடிவிலான ஒரு சுயம்பு லிங்கம் போல காட்சி தருகிறது. இத்தலத்தின் தாயார் திருநாமம் அலமேலு மங்கை நாச்சியார். மேல திருப்பதி பேர் வர காரணம், திருப்பதிக்கு திருமலைக்கு சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் இத்தலத்திற்கு வந்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினால் திருப்பதிக்கு சென்று வந்த பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆந்திராவில் உள்ள திருமலையில் 7 மலைகளை கடந்து செல்வது போலவே இந்த மொண்டிபாளையம் கோயிலுக்கு செல்லவும் இயற்கையாக அமைந்த 7 மேடுகளை, குன்றுகளை கடந்து செல்ல வேண்டும் என்ற சிறப்பம்சமும் உள்ளது. இதனால் இத்தலம் மேல திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் மல்லிப்பொட்டு என்னும் ஒரு விசேஷ பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. துளசி, வேம்பு, வெள்ளருக்கு, பூமொட்டு போன்ற மூலிகை பொருட்கள் கலந்து தயாரிக்கப்படும் இந்த மல்லிப்பொட்டு உடலில் தோன்றும் வெண்குஷ்டம் போன்ற தோல் நோய்களுக்கு அருமருந்தாக பயன்படுகிறது என்று நம்பப்படுகிறது. சரி, அடுத்ததாக திருப்பூரின் தொன்மையான சிவன் கோயில் வரலாறு என்னவென்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறீர்களா? அந்த கோயில் சலசலக்கும் நீரில் தவழ்ந்து வந்த சிவலிங்கத்தின் மர்மம் என்ன? அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணுமா? உடனடியாக நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.